உங்கள் தமிழ் மேட்ரிமோனி இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ் மற்றும் வாட்ஸ்அப் மூலம் வரன்களின் தகவல்கள் வழங்குறாங்க. உடனே கால் பண்ணுங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 25ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 செவ்வாய்க்கிழமை பங்குனி மாதம் 11ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமோ, இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசிபலன், தின ராசிபலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் திருவோண நட்சத்திரத்துல இன்னைக்கு நாள் முழுதும் சஞ்சாரம் செய்ய போறார். ஏகாதேசி திதியாகப்பட்டது இன்னைக்கு நாள் முழுதுமே இருக்கு. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 8 மணி 15 நிமிடங்கள் முதல் 9 மணி வரை. மாலை 4 மணி 30 நிமிடங்கள் முதல் 5 மணி 30 நிமிடங்கள் வரை. திருவாதிரை நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுதும் சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக மகாவிஷ்ணு. இன்று சர்வ ஏகாதேசி. மகாவிஷ்ணு சகசரநாமம்ங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்கிறதும், மகாவிஷ்ணுவினுடைய திருவுருவ படம், அவர் ஆதிசேஷன் மீது படுத்திருக்கும் திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், மகாவிஷ்ணுவினுடைய ஆலயங்கள் வீட்டு அருகாமையில் இருக்கிறப்போ துளசி, தாமரை பூ, மேலும் இனிப்பு பொருட்கள், பழங்கள் இதெல்லாம் சமர்ப்பணம் செய்கிறது உத்தமமான பலன்களை இந்த சந்திராசிரமத்தன்னைக்கு நம்ம நேயர்களுக்காக கொடுத்தோம். மகாவிஷ்ணு சகசரநாமம் இந்த பீஷ்மர் உச்சரித்த அந்த மந்திரத்தை காதுகளால் கேட்கிறது இந்த சந்திராஷ்டமத்திற்கு மேலும் பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாகவே நம்ம நேயர்களுக்காக இருக்கும். இப்படி சந்திரன் திருவோண நட்சத்திரத்துல இன்னைக்கு நாள் முழுதும் சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அறக்க பறக்க, இந்த நிற்கத்தான் நேரம் இல்லை, செய்யறதுக்கு தான் வேலை இல்லை, காலில் சுடுதண்ணியை ஊத்துன மாதிரி தான், அங்கேயா இங்கேயா இல்லை எங்கையா அப்படின்னு டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, கொஞ்சம் அவசர அவசரமாக வேக வேகமாக, sir due date sir, sir deadline sir, மாத கடைசியினுடைய சின்ன சின்ன பற்றாக்குறைகள், உங்களுக்கு பெரிய பற்றாக்குறைகள் வராது, ஆனாலும் சின்ன சின்னதாக பற்றாக்குறைகள் அங்கங்கே எட்டி பார்க்கும் அப்படிங்கிறத மேஷராசி நேயர்கள் வச்சுக்கலாம். இந்த எண்ணெய் தீந்து போச்சான், எண்ணெய் தீர போகுதான் அப்படின்னு ப்ரொவிஷனரி, ஸ்டேஷ்னரி இதெல்லாம் தீரப்போகுதான்னு சொல்ற தருணங்கள் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஐயா மதிப்பு மரியாதையை காப்பாத்திக்கிட்டா போதும். நமக்கு சமமான எதிரியோட பேசுறது நல்லது. நமக்கு சமமில்லாத ஒரு எதிரிகிட்ட போய் நம்ம டாம் டூம்னு ஏதாவது தாம் தூம்னு ஏதாவது சொன்னோம், அத்தாரிட்டேட்டிவ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அதிகாரத்துவத்துடன் ஏதாவது சொன்னோம்னா, நீ சொல்லி நான் கேட்பேனா, நீ சொல்லி நான் செஞ்சிருவேனா இப்படின்ட்டாங்கன்னா நம்ம இமேஜே டேமேஜ் ஆகிடும். பூர்ண கும்பம் முதல் மரியாதை உண்டு. சமுதாய நிகழ்வுகள், எல்லா தெய்வங்களினுடைய நிகழ்வுகள், திருவிழாக்கள், விசேஷங்கள், ஆலய தரிசனங்கள், அதே மாதிரி ரத யாத்திரை அதாங்க தெய்வங்களோட வீதி உலா, இதெல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியம் வாய்ப்பு ரிஷபராசி நேயர்களுக்கு இருக்கும். அதற்கான அழைப்பிதழ்கள் உங்களை தேடி வரும். நாங்கள் திருவிழாவுக்கு வரோம், நீங்களும் திருவிழாவுக்கு வரீங்கல்ல அப்படின்னு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தில்லு முள்ளு தில்லு முள்ளு, இந்த மாத்தி யோசி, மாத்தி வையி, மாத்தி பண்ணு அப்படின்னு பின்னாடி செய்யறத முன்னாடி பண்றதும், முன்னாடி செய்யறத பின்னாடி பண்றதும், ஆள் இல்லையே என்ன பண்றது, ஆள் வரலையே சார், ஃபோனை எடுக்கலை அப்படின்னு. இந்த சகுன சாஸ்திரம், சொப்பன சாஸ்திரம், இதற்கான நிகழ்வுகள் தேட வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆகணும். ஒரு ஆணியும் நீங்க தெரிஞ்சுக்க வேணாம். நீங்க தெரிஞ்சுக்கிட்டதெல்லாம், நீங்க எடுத்ததெல்லாம் தேவையில்லாத ஆணி அப்படிங்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. திரும்பி உட்காருங்க, மாத்தி உட்காருங்க, குனிஞ்சு உட்காருங்க, நிமிந்து உட்காருங்க. இந்த என்ன இது இப்போ உட்கார்றதுக்கெல்லாம் ரூல்ஸ் போடுறீங்க, காலை மேலே வச்சு உட்காராதீங்க. இந்த காலை மேலே வச்சு உட்காராதீங்கிறது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும். இந்த உட்கார்றதுல இவ்வளோ சிஸ்டமா, இந்த மூஞ்சியை பார்த்து உட்காந்து பேசினா தானே நல்லா இருக்கும், முதுவை பார்த்தா உட்காந்து பேச முடியும் அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். மன தடுமாற்றங்கள், பண தடுமாற்றங்கள். சந்திரனே தடுமாறுறாரு, அப்புறம் நீங்களும் தடுமாறணும்ல இன்னைக்கு நாளோட அமைப்புல. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஐயா நான் தடுமாற மாட்டேன்ல, கண்டிப்பா நீங்க தடுமாற மாட்டீங்க. எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். மாலை நேரத்துல ஒரு சந்தோஷமான செய்தி கடகராசி நேயர்களுக்காக உண்டு. பணம் வரலன்னா ஒரே கவலை, வரல. இந்த பணம் வந்துருச்சுன்னா யாருக்கு ஃபர்ஸ்ட் யாருக்கு செகண்டு, 10 ரூபாங்கிற இடத்துல 5 ரூபா, 5 ரூபாங்கிற இடத்துல 3 ரூபா, 3 ரூபாங்கிற இடத்துல 2 ரூபா, இப்படி கொஞ்சம் மாற்றி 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 கொஞ்சம் யோசிச்சு பண்ணுறதுக்குள்ள அப்பா அந்த டிசிஷன் மேக்கிங் இன்னைக்கு ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். பின்னாடி வரதை முன்கூட்டியே யூகிக்கக்கூடிய தன்மை கடகராசி நேயர்களுக்காக உண்டு. அப்போ என்ன டேலண்ட் இருக்கும், என்ன திறமை இருக்கும் அப்படின்னு பணம் கொடுக்கல் வாங்கல் மகிழ்ச்சி தரும். மாத கடைசியில பற்றாக்குறைகள் இன்னைக்கு உங்களை நெருங்காது. தலவுசா தாராளமா தண்ணிப்பட்ட பாடு அப்படின்னு சொல்ற தருணங்கள். செலவு பண்றது தாங்க சொன்னேன், விரயத்தை தான் சொன்னேன். தண்ணிப்பட்ட பாடு அப்படின்னு டேங்கை ஃபுல் பண்ணுங்க, இந்த ஃபியூவல் பம்பில் ஃபுல் பண்ணுங்க, இந்த ஆயிலை மாற்றுங்க, இந்த எண்ணெய் தீந்து போச்சான் அப்படிங்கிற தருணம். ஆனால் அதை ஃபுல்ஃபில் பண்ணுற அமைப்பு தான் கடகராசி நேயர்களுக்கு இன்னைக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் யாரடா ஏத்து பேசுனீங்க, யாரை எதிர்த்து பேசுனீங்க? ஐயாக்கு எதிர்த்து பேசினா மட்டும் பிடிக்காது, கொஞ்சம் இன்னைக்கு எதிர்த்து தான் பேசுவாங்க. அடங்கப்பா, உங்களை யாரும் எதிர்த்து பேசக்கூடாதான்னு கொஞ்சம் பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க சிம்மராசி நேயர்களே. கண்ணிருந்தும் குருடனாய், காதிருந்தும் செவிடனாய், வாயிருந்தும் ஊமையாய் இருந்துட்டீங்கன்னா நீ தப்பிச்சீங்கன்னு அர்த்தம். வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள், எதிர்வாதங்கள். சார் எதிர்த்து பேசுறாங்க சார், அனுபவமும் இல்லை, புத்தாலித்தனமும் இல்லை, திறமை நம்ம சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. நீ நாளோட அமைப்பு அந்த மாதிரி இருக்கு. கன்விக்ஷன் கன்விக்ஷன் இங்கே ஒத்துக்க வைக்கிறதுக்குள்ள நமக்கு நெஞ்சு வலியே வந்துடும் போல இருக்கே, நெஞ்சு படபடங்குதே அப்படிங்கிற தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். மருந்து மாத்திரை இதுல பற்றாக்குறைகள் கண்டிப்பா இருக்கும். சார் மாத்திரை விட்டுட்டேன் சார், மருந்தை விட்டுட்டேன் சார், இது வேற இந்த தூக்கம் வராதான் ஸ்ட்ரெஸ் மருந்தான், இதை வேற தீந்து போச்சே, ஸ்டாக் இல்லைன்ட்டாங்களே அப்படின்னு. இந்த ஸ்டாக் இல்லை, இந்த பிராண்ட் இல்லை, இந்த பொருள் இல்லை அப்படிங்கிறது சந்திரனுக்கே இன்னைக்கு பொருள்லாம் இல்லை. அப்புறம் உங்களுக்கு மட்டும் கொஞ்சம் 10ஓட 1 11, அத்தோட 1 இதுவும் 1, ஐயா நானும் 1 அப்படின்னீங்கன்னா ரொம்ப நல்லது. அடுத்து இருக்க கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த அண்ணன் தம்பி எத்தனை பேர்? 2 பேர். ஐயோ அண்ணன் தம்பி 2 பேர் இல்லை, அண்ணன் தம்பி 2 பேர், அப்போ 3 பேர் அப்படின்னு தம்பிக்கு தம்பி சின்ன தம்பினா பார்த்துக்கங்களேன் அப்படின்னு உங்களை அண்ணன்னு கூப்பிடுறதும் உங்களை தம்பின்னு கூப்பிடுறதும் சகோதரா அப்படிங்கிறது சகோதர பாசம்னா என்னன்னு இன்னைக்கு கொஞ்சம் பொத்துக்கிட்டு தான் வரும் அப்படின்னா பாருங்க. பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை. சார் கடமை தான் சார் அதெல்லாம், நான் கடமைக்கு தலை வணங்குவேன் அப்படின்னு சொல்ற தருணங்கள். என்ன டேலண்ட், என்ன புத்திசாலித்தனம், என்ன கடிகாரத்தனம், ஆனா இதெல்லாம் பயன்பட்டுச்சா? அதுதான் இன்னைக்கு நாளினுடைய அமைப்புல சகோதர சகோதரிகளுடன் பந்தங்கள், பாசங்கள், ஒரு தாய் வயிற்று பிள்ளை அப்படிங்கிற புரிதல். தம்பிக்கு தம்பி சின்ன தம்பினா பாத்துக்கங்களேன், அப்ப பெரிய தம்பி இல்லையா அப்படின்லாம் கேட்காதீங்க. நீங்க தாங்க அந்த பெரிய தம்பியை அண்ணன்னு சொல்றதும் அக்கான்னு சொல்றதும், உங்ககிட்ட சில ஆலோசனைகள் கேட்கறதும் சில உதவிகள் கேட்கறதும் நீங்க தான் செஞ்சு ஆகணும் அப்படிங்கிறப்ப நமக்கு இப்படி ஓடி போய் 10 பேரை காப்பாத்தினா தானே நமக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்னு உழைக்கும் கைகளே உண்டாக்கும் கரங்களே அப்படின்னு சொல்ற தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். கடவுள் ஏன் கல்லானான், அந்த கல்லு தான் தெய்வமா சார் அப்படிங்கிற சந்தேகங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி தெய்வம் எங்கே அப்படின்னு தேட வேண்டிய தருணங்கள், சகுன சாஸ்திரம், சொப்பன சாஸ்திரம் சார் இதற்கான விளக்கங்கள்லாம் நிறைய புரியணும் சார். அது என்ன ஜோசிடம் இது, அந்த கிரகம் அனுபவிச்சதை நான் அனுபவிக்கணுமா, இதெல்லாம் நீங்க கேட்கறது எனக்கு ரொம்ப நல்லா தெரியுது. ஆனா உங்க கூட பிறந்தவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அது ரொம்ப சந்தோஷம். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையில் நடிகன் என்று மாறியாச்சு, பவுடர் பூசி பூசி கூச்சம். துலாம் ராசி நேயர்களே கொஞ்சம் நடிக்க கத்துக்கணும். நடிக்க கத்துக்கல அப்படின்னா மாட்டினீங்கன்னு அர்த்தம். இந்த உலகமே ஒரு நாடக மேடை, அதில் நாம் எல்லோரும் நடிகர்கள்ங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. ஃபார்மாலிட்டிஸ், ப்ரோட்டோகால், ப்ரொசீஜர், ப்ராசஸ். ஆனால் ஆமாங்க ஆமாங்க, சில பேரை பார்த்தா குட் மார்னிங் ஆஃபீஸர் போடுறதுக்கும் குட் ஈவினிங் ஆஃபீஸர் போடுறதுக்கும் கற்றுக்கிட்டீங்கன்னாலே நிறைய நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்க ஆரம்பிக்கும். உங்கள் கால்கள் நீண்ட தூர பயணத்தை நோக்கி போக வேண்டிய அமைப்பு. பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். அப்புறம் இந்த passport, Aadhaar card, ration card, ஓட்டர் கார்டு, டிரைவிங் லைசன்ஸு, ஆமாம் ஆமாம் ஆமாம், ஐடி கார்டா, சிக்னேச்சர் கார்டா அப்படின்னு, சிக்னேச்சருக்கு ப்ரூஃபா அப்படின்னு இந்த ஃபோட்டோ காப்பி எடுக்கணும், ஜெராக்ஸ் எடுக்கணும், இந்த இதை ஸ்கேன் பண்ணி அனுப்பணும். இப்போ ஆன்லைன் சிஸ்டம்ஸ்லாம் நிறைய வந்துருச்சு. உக்காந்த இடத்துலேருந்தே காரியம் சாதிக்க வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக இருந்தாலும் நமக்கு அலைஞ்சிட்டு வந்தால் தானே சந்தோஷம், ஓடிட்டு வந்தால் தானே சந்தோஷம், வெளியில போயிட்டு வந்தால் தானே சந்தோஷம் அப்படிங்கிறது துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சின்ன சின்ன லாபங்கள் கை. அப்பா ஏதோ சின்னதாக லாபம் வருது இல்லை, போதும் சார். இந்த limited meals, limited meals, mini meals, mini meals, mini snacks. ஆமாம் சார், எல்லாமே மினி மினியா, மினி சாக்லேட் என்ன சார் எல்லாம் சின்ன சின்னதாக, சோட்டா சோட்டா அப்படின்னு. சோட்டானா சின்னதுங்க, மினி, இந்த மினி ஐட்டம், மினி அப்படின்னு, மினி பஸ்ஸு, மினி அப்படின்னு சொல்கிற தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் சின்னதாகவே யோசிக்கிறோம், சின்னதாகவே பேசிக்கிறோம், சின்னதாகவே பார்த்துக்கிறோம் அப்படின்னு இந்த மினி அப்படிங்கிற விஷயம் இன்னைக்கு விருச்சிகராசி நேயர்களை தொட்டு புழங்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இருந்துக்கிட்டா இருக்கும். மனசுக்குள்ள பாருங்க, ஒரு பட்டாம்பூச்சி சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நல்ல காரியத்தை எதிர்பார்த்து காத்திருக்கேன் சார், ஒரு நல்ல சந்திப்பை எதிர்பார்த்து காத்திருக்கேன் அப்படின்னு காத்திருக்கேன்னு சொல்ற தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. வெயிட்டிங் லிஸ்டாக இருந்தாலும் கன்ஃபர்மேஷன் ஆக வேண்டிய அமைப்பு நிச்சயம் உங்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் best wishes, all the best. ஆனால் எக்ஸாமுக்கு போகிறவங்களுக்கு நீங்கள் சொல்லுவீங்கிறத தான் அப்படி சொன்னேன். அப்போ இந்த எக்ஸாம்லாம் முடிஞ்சுதா, எக்ஸாம் ஃபீவர்லாம் என்னாச்சு? அதே மாதிரி வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், ஆமாம் சார் ஆமாம் சார், அட்வான்ஸாலாம் விஷ் பண்ண வேண்டிய தருணங்கள். அட்வான்ஸு அட்வான்ஸு ஏதாவது ஒன்றுக்கு ஒரு அட்வான்ஸை பெற வேண்டிய தருணமோ கொடுக்க வேண்டிய தருணமோ, அதாங்க கேஷு கேஷு பணம் வரப்போகுதான் அப்படின்னு கொடுக்கல் வாங்கல் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். Amount has been credited, amount has been deposited, amount has been டிரான்ஸ்ஃபர்டுன்னு சொல்கிற தருணங்கள். கைக்கு கை மாறும் பணமே, உன்னை கைப்பத்த நினைக்குது மனமே, நீ தேடும் போது வருவது. நீங்கள் தேடும்போது தனுசு ராசி நேயர்களே பணம் உங்களை தேடி நாடி வரும். பொருளாதாரம் மகிழ்ச்சி, மகாலட்சுமி கடாட்சம் இன்னைக்கு நாளில் உண்டு. தெய்வ ஆலய பிரசாதங்கள், இனிப்பு பொருட்கள், மலர்கள், மாலைகள் உங்களை தேடி வரும். சந்திரன் உங்களுக்கு முன்னாடி சஞ்சாரம் செய்கிறாருங்கிறத நீங்க மறக்கக்கூடாது. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரை சந்திரன் உங்க ராசியில தான் அடிச்சு நவுத்துறாருங்கிறத மனசுல வச்சுங்க. அப்ப எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம், ஸ்பீடுனா speed, travel ticket booking, food, travel, accommodation, நல்ல பக்கவா அயன் பண்ண வஸ்திரம், மனசுக்கு பிடிச்ச மாதிரி, ஆகா இதை தான் நினைச்சேன் உடனே டக்குன்னு அடிச்சிட்டீங்க அப்படின்னு நெத்தியில அடிச்ச மாதிரி நல்ல கலர்ஃபுல்லான ஒரு தருணம், ஃப்ளையிங் கலர்ஸ் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். அப்போ மனசு ஒரு பூந்தொட்டி போல எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். நம்பிக்கை நாணயம் கைராசி, ராசி தான் கை ராசி தான், உங்க முகமே ராசி தான். இப்படி சார் ராசியா ஈஸியா இருக்குமா? இந்த ராசியான பேங்க்கு ஈஸியான பேங்க் எல்லாம் போயிட்டு வருவீங்க. பணம் வித்ட்ரால்ஸ் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு, பொருளாதாரம் கொடுத்து பெற்று ஆனந்தம் பெற வேண்டிய தருணங்கள். நாணயத்தை காப்பாத்திடுவீங்க, சொன்ன சொல்ல காப்பாத்திடுவீங்க.
மகர ராசி நேயர்களே, நீங்க சொன்ன சொல் தட்டாத பிள்ளை அப்படின்னா பார்த்துக்கோங்க. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை, சார் நானும் ஏதோ வார்த்தையெல்லாம் காப்பாத்திடுவேன்னா, வார்த்தையை காப்பாத்துறீங்களோ இல்லையோ, நம்பிக்கையை கொஞ்சமா காப்பாத்திடுவீங்க. ஒரு பாதி கிணறு தாண்டிடுவீங்க. அப்ப மீதி கிணறு கொஞ்சம் வெயிட் பண்ணி தாண்டுங்க. சந்திரன் உங்க ராசியில அடி எடுத்து வைக்கட்டும். அதுக்கப்புறமா நெருப்பு, இரும்பு, கண்ணாடி பொருட்களின் மீது அதிக கவனம். பால், எண்ணெய், நெருப்பு, கண்ணாடி செதறிச்சுன்னா அமங்கலம்னு அர்த்தம், தடுக்குச்சுன்னா அமங்கலம்னு அர்த்தம். அதே மாதிரி சகுன சாஸ்திரத்தை புரிந்து கொள்ள வேண்டிய தருணங்கள். அலைச்சல், மன உளைச்சல், மன போராட்டம், கன்விக்ஷன் ஒத்துக்க வைக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு போச்சு. அதுவும் மார்க்கெட்டிங், சேல்ஸ், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு நிறைய மன தடுமாற்றங்கள், அலைச்சல், என்ன பாடுபட்டாச்சு, என்ன மூச்சை போட்டு பேசியாச்சு, என்ன விளக்கம் சொல்லியாச்சு, திருப்பி திருப்பி விவரம் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ரொம்ப அப்செட் ஆகுது சார். டக்குன்னு டிரான்சாக்ஷன் நடந்தாலும் நல்லா இருக்கும். சந்திரன் டிரான்சாக்ஷன் ஆனால் தான் உங்களுக்கு டிரான்சாக்ஷன் வரும். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் லாபம் ஒன்று சார். பெரிய டீல் ஒன்று இன்னைக்கு மாலை நேரத்தில் பேசி முடிச்சு கை கொடுத்து கன்ஃபார்ம்டு அடிச்சு தூக்க போகிறோம் அப்படின்னு அடிச்சு துவம்சம் பண்ண போகிறோம், நெத்தி அடி அப்படின்னு சொல்ற தருணங்கள் வரும். இந்த நடிச்சு பேர் வாங்கினவங்கள பார்த்துருக்கோம், முழிச்சே பேர் வாங்கினவங்கள பார்த்துருக்கோம்ல, அதுதான் நெத்தி அடி அப்படின்னு சொல்ற தருணங்கள். காரியங்கள் ஜெயமாகும். பொன்பொருள் சேர்க்கை, திறமைக்கு வயது வரம்பு கிடையாது, திறமைக்கு அதிர்ஷ்டத்துக்கு கால நேரம் கிடையாது. எப்போ வேணாலும் அது வேலை செய்யும், திடீர்னு வேலை செய்யும். இன்னைக்கு திடீர் அதிர்ஷ்டம் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸு, பூ, மலர், மாலைகள், மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் சொல்ற தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம், நல்ல ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ், நல்ல விலை உயர்ந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை தொட்டு சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள். லேட்டஸ்ட் மாடல் ஃபோன்லாம் வேற லான்ச் ஆயிருக்குன்னா பார்த்துக்கங்களேன். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, திருவானைக்காவலில் இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
மகன் அல்லது மகளுக்கு வரன் பாக்குறீங்களா? ரொம்ப பிரைவசியா வரன் அமைத்து தர இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ், வாட்ஸ்அப் வசதி என பல புதிய சேவைகளை வழங்க காத்திருக்கிறது உங்கள் தமிழ் மேட்ரிமோனி. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.